உன் அபிஷேகத்தை காத்துக்கொள், உன் மனம் திரும்ப ஏற்ற கனியை காத்துக்கொள். உன் மனம் திரும்ப ஏற்ற கனியை திருடுக்கிறத நிக்கிறான் அவன். மனம் திரும்ப ஏற்ற கிரிகைகளை அழிக்கும்படி, உன்னை வேற இடத்துக்கு மாற்றும்படி, உன் அபிஷேகம் காப்பாற்றுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட நீயே தண்டிக்கப்படும்படியான உன் அபிஷேகத்தை அழிக்கும்படி விரும்புகிறான். அது மட்டுமா? ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினான்கு பதினஞ்சு வாசப்போம்.
கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு
கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீக்கினார்.
நீங்கினார். கர்த்தரால் வரவழைக்கப்பட்ட
கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை களங்கம் பண்ணி கொண்டிருந்தது.
ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது. அப்பொழுது சவுலின் ஊழியக்காரர் அவனை நோக்கி, இதோ, தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி உம்மை கலங்க பண்ணுகிறது.
அப்பொழுது சவுலின் ஊழியக்காரர் அவனை நோக்கி, இதோ தேவனால் விடப்பட்ட போது ஒரு பொல்லாத ஆவி நினைச்சுக்கிற மனம் திரும்பிட்டு அப்படியே தப்பிச்சுக்கலான்னு. இல்ல ராசா, இன்னொருத்த அவன் அவனை சொந்த ஆவிச்சுக்கிறான். நீ மனம் திரும்பும் போது யார் ஆவி பெற்றிருந்த? தேவனுடைய ஆவியை பெற்றிருந்த. அதனால தேவனுடைய ஆவியை பெற்ற முடியாது, தேவனுடைய காரியத்தை செய்வதற்கு ஆயத்தமா இருந்த. எப்போ இரண்டகம் பில்லி சுனிமன் மாதிரி எப்போ தேவனுடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியிலையோ, இரண்டகம் கர்த்தருடைய கட்டளை மீறுகிறியோ, அப்போ கர்த்தர் விலகி விடுகிறார். பரிசுத்த ஆவி ஒன்று விலகி விடுகிறார். உனக்கு கொடுக்கப்பட்ட கிருபைகள் விலகி விடுகிறது. உனக்கு கொடுக்கப்பட்ட ஆசை விலகி விடுகிறது. ஆனால் எனக்கு அநேக கிறிஸ்தவங்க ஆசீர்வாதம் இல்லாம இருக்கிறான், நன்மையான வாழ்க்கை வாழ முடியாம இருக்குது. அவனுக்குள்ள ஒரு பொல்லாத ஆவி வருது. சவுலுக்கு தெரியுமா பொல்லாத ஆவி இருக்குன்னு? அவன் வேலைக்காரன் சொல்றான், ஒரு பொல்லாத ஆவி தேவனால் விடப்பட்ட, யாரால் விடப்பட்ட? அப்ப தேவ ஊழியக்காரன் அந்த ஆவியை துரத்த முடியுமா? முடியாது. இப்ப புரியுதா? அந்த ஆவி ஊழிக்காரன் துரத்துனா போகாது. போடா வேலையை பார்த்துட்டுன்னு சொல்லுவான் அந்த ஆவி. நான் மேல உத்தரவு பெற்று வந்திருக்கிறேன். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவங்குள்ள இருக்குது பொல்லாத ஆவி. நம்ம நினைச்சுக்கிறோம் நமக்குள்ள அந்த ஆவி இல்லைன்னு. உங்களுக்குள்ள ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள அந்த ஆவி எப்ப இருக்கு? எப்போ தேவனுடைய நீதியை நிறைவேற்றலையோ, கர்த்தருடைய வார்த்தை மீறுகிறியோ, கர்த்தர் கீழ்ப்படியோ, பொல்லாத ஆவி என்ன செய்யுது உன்னைய? என்ன பண்ணுது அந்த ஆவி? அலகழிக்குன்னு என்ன அர்த்தம்? தெரு தெருவா சுத்த வச்சிரும். நீ எங்கேயும் தங்க முடியாது, உனக்கு சமாதானம் இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது. நீ வேலையில ஒரு நிரந்தரமான வேலை இருக்க மாட்ட, சொந்த பந்தங்களுக்குள்ள நிரந்தரமான உறவுல இருக்க மாட்ட, குடும்பங்களே சமாதானம் இருக்காது. நீ அலகழிக்கப்பட்டு கொண்டிருக்கிற அந்த ஆவி உன்னை பிரச்சனை பண்ணிட்டு இருக்குது. தெரியுமா உங்களுக்கு? நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நான் ஐயா நான் அப்படி இல்லை, நல்லா இருக்கிறேன்.
அந்த ஆவி சவுலுக்குள்ள இருந்துச்சு. அவர் ராஜ்யபரம் பண்ணித்தான் இருந்தான். அந்த பொல்லாத ஆவி அவன் எங்க கொண்டு விட்டுச்சு தெரியுமா? யுத்த களத்துல போய் நின்னுச்சு. ஜெயிக்க முடியல. ஈட்டியை நட்டி தற்கொலை பண்ணி கொண்டான். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லாதபடி, சமாதானம் இல்லாதபடி அவங்களே முயற்சி எடுப்பாங்க. ஒரு பொல்லாத ஆவி சில குடும்பங்களுக்குள்ள அலகழித்து கொடுக்குற ஆவி என்ன சொல்றாரு இப்போ. ஆனா அவங்களுக்கு தெரிகிறது இல்ல, நம்ம சரியா இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. இல்ல, கர்த்தர் எச்சரிக்கிறாரு. அந்த பொல்லாத ஆவியும் குடும்பத்தை என்ன ஆக்கிட்டு இருக்குது? அழிச்சிருக்கு. ஆனா நீ ஜெபிக்கலாம், நீ அந்நிய பாஷை பேசலாம், நீ ஊழியம் பண்ணலாம், நீ பாட்டு பாடலாம், ஆராதிக்கலாம், எல்லாம் செய்யலாம். அந்த பொல்லாத ஆவி அந்த நேரத்துல வெளியே நின்னுக்கும், மறுபடியும் உள்ள வந்துடும். அந்த ஆவி எந்த ஊழியக்காரன் துரத்த முடியாது. அது வாழ்க்கை அழிச்சிரும். வா சிலர் சொல்லுவாங்க, வாழவே பிடிக்கல, சாகுறேன் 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 அப்படின்ற காரணம் என்ன? அந்த பொல்லாத ஆவி. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வாழவே பிடிக்கல. சில பேர் போய் செவுத்துல முட்டிக்குவான், சில பேர் தலையில அடிச்சுக்குவான், சில பேர் என்ன பண்ணிக்குவான், எதையாவது ஒன்று பண்ணி அழிச்சுக்குவான், தன்னை உருகுலிக்கிறான். பார்த்தீங்களா? எனக்கு அன்பானவர்களே, அது உன்னுடைய தொழிலை கலங்க பண்ணும். உன் தொழில உனக்கு பிடிப்பு இருக்காது, என்ன பண்றதுனே தெரியாது, உன் எதிர்காலம் என்னன்னு தெரியாது. ஏன்னா உன் இஷ்டத்துக்கு நீ செஞ்சுட்டு இருக்கிற. நீ எது தொட்டாலும் விளங்காது, எது பண்ணாலும் விளங்காம போயிடும். ஏன்னா உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பிரதிஷ்டை, அந்த அபிஷேகத்தை நீ என்ன செய்யல, அந்த வெளிச்சத்தை காத்துக்கல.